நிறம் செழிப்பான தோட்டமாகணும், வயல்வெளி அடர்ந்த காடாகணும்.
வெளியடர்ந்த காடாகனோ ஊற்றுமையா.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
எஸ் லார்ட்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
தாகத்தோடு ரே நான் தாகத்தோடு ஒரு புதிய புதிய பாஷைகளை கத்த தரட்டும் உங்களுக்கு. தோடு காத்து நிற்கிறே, நான் தாகத்தோடு காத்து நிற்கிறே.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
நீரை ஊற்றுவேன் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். தாகமுள்ளவன் நீரை ஊற்றுவேன்
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
ஆறுகள். பரிசுத்தாவியானவர் புது புது பாஷைகளை ஆண்டவர் சொல்றார், உன்னை இளைப்பாற பண்ணத்தக்க ஒரு காரியத்தை நான் நியமிச்சு வச்சிருக்கிறேன்.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
அது சில பரியாச உதடுகள் இங்கிருந்து கேட்டாலும் கொடுப்பாரு.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாகத்தோடு. Thank you Lord. புதிய புதிய பாஷைகளை. ஆமென்.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே மக்கள் எல்லாம். புதிய புதிய பாஷைகளை கர்த்தர் கொடுக்க போறாரு. அதுதான் இந்த வார்த்தைகளை கொடுத்தாரு.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்ற வேண்டுமே, மக்கள் எல்லாம் இறைவாக்கு உரைக்க வேண்டுமே.
பரிசுத்த ஆவியானவரே இறங்கி வருவீராக. புதிய புதிய பாஷைகளை, அந்நிய பாஷைகளை, இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க தேவனுடைய ஆறுதல்.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
Yes, glory to Jesus. Oh mighty Lord, mighty Lord, mighty Lord. அந்நிய பாஷையினால நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
தேவனுடைய ஆவியானவரே இறங்கி வாங்கப்பா, இறங்கி வாங்க ஆண்டவரே. ஆமென் லார்ட். வார்த்தைகள் வரும்போது விடாதீங்க. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வரும்போது அந்நிய பாஷையை பேச ஆரம்பி. ஹல்லேலூயா. உன் உதடுகள் கண்ட்ரோலுக்குள்ள போகட்டும். உன் உதடுகள்ல தேவனுடைய control. Yes Jesus, the mighty power of Holy Spirit, the power of Holy Spirit.
தாகமுள்ளவன் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
Thank you Lord, thank you Lord, thank you Lord. புதிய பாஷைகளை கொடுக்கட்டும். இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க அந்த பரியாச உதடுகள், கர்த்தர் உதடுகளை தொடட்டும், உன் நாவுகளை தொடட்டும்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
எஸ் ஜீசஸ். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு புது பாஷைகள், புதிய வல்லமையான பாஷைகள்.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
Receive the power, receive the power in the name of Jesus. இயேசுவின் நாமத்துல வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
புதிய பாஷைகள். நாவை விட்டு கொடு, நாவை விட்டு கொடு. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உன் நாவுகளுக்குள்ள இறங்கட்டும், இறங்கட்டும்.
முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள்
Yes, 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 yes Lord. ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் இங்கே புதிய பாஷைகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
தேவனுடைய ஆவியானவர்.
காண வேண்டுமே, முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே.
எஸ் லார்ட். இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்கும் வல்லமையின் அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம். எஸ், புதிய பாஷைகள். ஆமென். Yes, yes, glory, glory, the mighty power of Jesus.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
ஐயா, எஸ் லார்ட் ஜீசஸ். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமையான காரியங்களை.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்,
எஸ் லார்ட். ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும். எஸ் லார்ட். தேவன் பலப்படுத்தட்டும். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன், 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 ஊற்றுவேன்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
மகிமை இறங்கணும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வாரோம். அந்நிய பாஷையோடு கூட, தீர்க்க தரிசன வரங்களோடு கூட
தாகமுள்ளவன் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
ஊற்றுவேன் என்றே. Thank you Lord, thank you Lord, thank you Jesus. மகிமையின் ஆவியானவர், take over, take over Lord.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
உம்முடைய வல்லமை நாவுகளை தொடட்டும். உம்முடைய வல்லமை நாவுகளை தொடட்டும், நாவுகளை தொடட்டும். அந்நிய பாஷைகளினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்,
நிரம்பணும். தேவன் இளைப்பாறுதலை கொடுக்கிற அபிஷேக வல்லமை, அபிஷேக வல்லமை இறங்கட்டும்.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நுகம் உடையட்டும், நுகம் உடையட்டும். இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல. Yes, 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 yes.
நீரோடை அருகிலுள்ள மரங்களைப் போல நித்தமும் தவறாமல் கனி தர வேண்டும்.
Take over Lord, take over, take over. Thank you Lord. கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது, இறங்கிட்டு இருக்கு. Yes glory, yes glory, the mighty power of Jesus.
நீரோடை அருகிலுள்ள மரங்களைப் போல நித்தமும் தவறாமல் கனி தர வேண்டும்.
அந்நிய பாஷைகளை கொடுங்க. புது புது பாஷைகள், புது புது பாஷைகள். எஸ் லார்ட், எஸ் லார்ட். ஒரு புது புது பாஷைகள் தேவன் சித்தம் கொண்டு கொடுக்கிறாரு.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை.
இது கர்த்தருடைய சித்தம். Oh mighty Jesus, mighty Jesus, the power of Holy Spirit. பேசுங்க. நாவை கண்ட்ரோல் பண்ணும்போது விட்டுக்கொடு.
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
ஓ ரா பாபா ரஷலா துரா. எஸ்.